துலாம் ரோக சனி. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரோகசனியாக வருகிறேன். கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் உண்டாகும். அனைத்து கஷ்டங்களும் விலகிப் போகும். விவேகத்தையும் சந்தோஷத்தையும் அளிப்பேன். மன நிம்மதி கிடைக்கும். மிகச் சிறப்பான நிலையை அடைவீர்கள். தொட்டது துலங்கும். புத்திர சந்தானம் ஏற்படும். படிப்பு உத்தியோகத்தில் மேன்மை அடைவீர்கள். வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். திருமணத் தடை, தொழில் தடை, வீடு கட்டுவதில் இருந்த தடை அனைத்தும் நீங்கும். வண்டி வாகனங்கள் புதுப்பிக்கப்படும். அனைத்து துறையிலுமே அனைத்து முன்னேற்றம், அனைத்து உயரிய விருதுகள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே உள்ள பிரச்சனை நீங்கி ஒற்றுமை ஏற்படும். மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை கிடைக்கும். உறவினர் வீட்டுக்கு சென்று வருவது, நண்பர்களுடன் சுற்றுலா செல்வது, மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இப்போது நீங்கள் ஏற்றம் பெறும் நேரம். இதை விட்டு விடாதீர்கள். கவனம் தேவை. கால் பாதம் அலர்ஜி சம்பந்தப்பட்ட நோய்களில் ஜாக்கிரதையாக இருங்கள். தொற்று நோய் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: திருநாகேஸ்வரம் சென்று நாகநாத சுவாமியை வணங்கவும். தென்திட்டை சென்று ராஜகுரு வழிபாடு செய்யவும். மேன்மை உண்டாகும். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். புதன்கிழமை அன்று நரசிம்மரை வழிபடுங்கள். இன்றும் உனது நாளையும் உனது நீ நல்லவனாய் வாழ்வது இனிது. விருச்சகம் பஞ்சம சனி. பஞ்சம சனியாக வருகிறேன். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தொழில் ஏற்றம் பெறுவீர்கள். அனுகூலமான அமைப்பு உண்டாகும். இரத்த பந்த உறவுகளில் ஏற்றம் கிடைக்கும். தாய் வழி தந்தை வழி உறவு மேன்மை அடையும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆனந்தம் பெருகும். புதிய முயற்சிகள் அனுபவத்தை தரும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை அளவில்லா சந்தோஷத்தை கொடுக்கும். எதிரிகள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எதையும் செய்யக்கூடாது. நெருங்கிய நண்பர் களால் பிரச்சனை உண்டாகும். மன உளைச்சல் ஏற்படும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பார்த்து பழகவும். யாரிடத்திலும் கோபத்தை காட்டாதீர்கள். சத்தமாக பேசாதீர்கள். அப்படி பேசினால் அதிக எதிரிகள் உண்டாகக்கூடும். அனைவரும் அவர்களுடைய வேலையில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இரத்த பந்த உறவுகளுடன் தொழில் தொடங்குவது தைரியம் உண்டாக்கும். பணவரவு உண்டாகும். மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கைகூடும். கவனம் தேவை. வயிறு மற்றும் வயிற்றில் உள்ள உறுப்புகளில் விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதயத்தை மிக பாதுகாப்பாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலனில் மட்டும் மிகுந்த கவனமாகவும் அக்கறையாகவும் இருங்கள். பிள்ளைகளின் உடல் நலத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் குலதெய்வ வழிபாடு அவசியம். வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வைத்தீஸ்வரரை சரண் அடைவதுதான் உங்களுக்கு மேன்மை உண்டாக்கும். வாராகி அம்மன் வழிபாடு செய்யவும். யாரையும் நீ வெல்ல நீ ஒரு வார்த்தை சொல்ல.
தனுசு அர்த்த அஷ்டம சனி உங்களுக்கு நான் அர்த்த அஷ்டம சனியாக வருகிறேன். தைரியம் தன்னம்பிக்கை எடுத்த காரியத்தில் பெரிய அனுகூலம் உண்டாகும். புது தொழில் மாற்றம், அசையும் அசையா பொருள் சேர்க்கை எடுத்து காரியத்தில் நல்ல முன்னேற்றம். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல் தீரும். வண்டி வாகனங்கள் மாற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அதிக அற்புதத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மற்றும் வாழ்க்கை துணையிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்வது மேன்மை உண்டாகும். அந்நியர் தலையீடு உங்கள் குடும் பவிஷயத்தில் இருக்கக்கூடாது. மிக கவனமாக இருப்பது முக்கியம். ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டாகும். தொலைதூர பயணங்கள் மகிழ்ச்சியும் மனநிறைவையும் உண்டாக்கும். பழைய நண்பர்கள் சந்திப்பீர்கள். உற்றார் உறவினர்களை சந்திப்பீர்கள். சோம்பலை விட்டுவிடுங்கள். தூங்குவதில் காலத்தை கழித்து விடாதீர்கள். உடல் நலனை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். தேவையில்லாமல் கண்விழித்து உடலை வருத்திக் கொள்ளாதீர்கள். உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் செய்வது சிறப்பாகும். சண்டை சச்சரவு வருத்தம் இதையெல்லாம் உங்களை வருந்தும். மனதை சாந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். கவனம் தேவை. இரத்த சர்க்கரை அளவு சரியாக பராமரித்துக் கொள்ளுங்கள். கொழுப்பு உள்ள உணவை அதிகம் எடுத்துக் கொள்ளாதீர்கள். இரத்த அழுத்தம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உடல் நலனில் மிகுந்த அக்கறையாக இருக்கவும். பரிகாரம் குலதெய்வ வழிபாடும் மிக முக்கியம். கஞ்சனூர் சுக்கிரன் கோவில் சென்று விபூதி குங்குமம் வாங்கிக் கொடுத்து பூஜை செய்து வாங்கி வந்து தினமும் வைத்துக் கொள்ளுங்கள். கள் விபூதி குங்குமத்தை வைத்தால் மேன்மை அடைவீர்கள். செவ்வாய்க்கிழமைகளில் ஆறு விளக்கேற்றி செவ்வாய் ஓரையில் வழிபட்டால் நன்மையாகும். வல்லவனுக்கு வல்லவனாய் இருக்க வையகத்தில் நீ சிறக்க. மகரம் சகாய சனி உங்களுக்கு நான் சகாய சனியாக வருகிறேன். ஏழரை ஆண்டு காலம் உங்களை நான் ஆள வந்தேன். ஏழரை சனி காலம் முடிந்துவிட்டது. இனி எல்லாமே உங்களுக்கு இனிமையாகத்தான் இருக்கும். இதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். இப்போது சிறப்பான காலம். எதையும் நீங்கள் செய்யலாம். அஷ்டலட்சுமி கலாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதியாக இருப்பீர்கள். நன்றாக உறங்குவீர்கள். சுவைத்து ரசித்து சாப்பிடுவீர்கள். உங்கள் சிக்கல் எல்லாமே பனிபோல் நீங்கிவிடும். ஆச்சரியம் அதிசயம் அதிகரிக்கும். வார்த்தைகள் மட்டும் கவனம் தேவை. தைகள் செய்ய வேண்டாம். உயரமான இடத்தில் செல்லும்போது பாதுகாப்பாக இருங்கள். வண்டி வாகனங்களில் பாதுகாப்பாக சென்று வரவும். கண்விழித்து அதிக நேரம் வேலை செய்தால் அதற்கான ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். தேவை இல்லாத கண்விழிப்பு ஆபத்தை உண்டாக்கும். விடியற்காலையில் சீக்கிரம் எழுந்தால் அனைத்தும் சுகமாக இருக்கும். விதண்டாவாதம் பேச வேண்டாம். மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய காலம். பெற்றோர் பெரியவரிடத்தில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். பல நாள் இருந்த உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் அடைவீர்கள். படிப்பில் பெரிய முன்னேற்றம் உண்டாகும். தவறான எண்ணங்களை எல்லாம் விட்டுவிடுங்கள். மகிழ்ச்சியான காலத்தில் மகிழ்ச்சியாக இருங்கள். தொழில் இல்லாதவர்களுக்கும் தொழில் அமையும். தைரியம் உண்டாகும். கவனம் தேவை. பற்கள், காது, மூக்கு, தொண்டை விஷயத்தில் மிக கவனம் தேவை. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டாகும். தலைவலி இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். அடிவயிற்று, முதுகுத்தண்டு கழிவுப் பாதையில் உபத்திரங்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் குலதெய்வ வழிபாடு. கீழ்பெரும்பள்ளம் கேது பகவான் கோவிலுக்கு சென்று வந்தால் சிறப்பாக இருக்கும். விநாயகர் வழிபாடும் அருகம்புல் மாலையும் பெரிய ஏற்றத்தை உண்டாக்கும். வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தவும் நினைத்தது நடக்க இனி என்றும் உங்களுக்கு பொற்காலமாக இருக்க. கும்பம் பாத சனி உங்களுக்கு நான் பாத சனியாக வருகிறேன். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். நீங்கள் அவசரப்படக்கூடாது. பிள்ளைகளுடன் வாக்குவாதம் கூடாது. பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். எல்லா விஷயமும் ஏற்றம் கொடுக்கும். நட்பு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. தேவையில்லாத பிரச்சனைகளை வரக்கூடும். மனவருத்தம் உண்டாகும். மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை முடித்துக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் பற்றி பேசுவது தவறான விஷயமாகும். வார்த்தையில் கவனம் தேவை. கோபப்படுவது, சபிப்பது இது எல்லாம் ஆபத்தானது. யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது. பெற்றோர் பெரியோர் இடத்தில் உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீரும். அவர்களுடன் நலத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பொன் சேர்க்கை ஏற்படும். வீடு புதுப்பிக்கப்படும். திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முதலில் கவலைப்படக்கூடாது. நல்ல நேரமாக தான் இருக்கும். உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். யாரையும் எதுவும் செய்யாமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கான எல்லா நன்மைகளும் வந்து சேரும். கவனம் தேவை. வயிறு மன அழுத்தம் பார்த்துக் கொள்ளுங்கள். பழைய உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும். அதிகமான விதவிதமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதனால் பெரிய பிரச்சனை ஏற்படக்கூடும். பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சாப்பிட வேண்டும். சூடாகவும் சுவையாகவும் சாப்பிடுங்கள். கால்களை மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் குலதெய்வ வழிபாடு முக்கியம். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் வணங்கவும். திங்களூர் சந்திர பகவானை வழிபாடு செய்வது மேன்மை உண்டாக்கும். சிவன் வழிபாடு பிரதோஷ நாட்களில் ஏற்றத்தை கொடுக்கும். கடந்து போன காலம் வலிகள் ஆகும். இனிவரும் காலம் இனிமையாகும். மீனம் ஜென்ம சனி உங்களுக்கு நான் ஜென்ம சனியாக வருகிறேன். என்னை இப்படி சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். எதிலும் கொஞ்சம் சோம்பல் தடங்கள் இருக்கும். வேறு எதுவும் பயப்படத் தேவையில்லை. உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் தேவை. தொழில் ஏற்ற உத்தியோக ஏற்றம் படிப்படியாக உண்டாகும். படிப்பில் கவனமாக படிக்கவும். வேலையில் கவனமாக இருக்கவும். யாரையும் எளிதாக நம்பி விடாதீர்கள். அனைத்தும் யோசித்து செய்யுங்கள். எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. எல்லாமே கிடைக்கும் என்று நினைக்க வேண்டும். எப்பொழுது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுப்பேன். தொலைதூர பயணத்தால் நன்மை உண்டாகும். மகிழ்ச்சி அதிகமாகும். ஆன்மீக வழிபாடு யாத்திரை செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். மகான்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். விடுபட்டு தெய்வ காரியங்கள் செய்து முடிப்பீர்கள். கோவில் திருப்பணிகளை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். தெய்வ சொப்பனங்கள் அதாவது கனவுகள் உண்டாகும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி கண்டிப்பாக உண்டாகும். என்னுடைய நட்சத்திரமும் உங்களுடைய ராசியில் இருக்கிறது. உத்திரட்டாதி என்னுடைய நட்சத்திரம். அதனால் உங்களுக்கு அதிசயம் ஏ.
படும் வண்டி வாகனங்களில் அதிக கவனம் தேவை. பழக்க வழக்கங்களிலும் மிக கவனமாக இருக்கவும். கூடா நட்பு கேடு உண்டாக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் உண்டாகும். கவனம் தேவை. வயிறு, முதுகு, கால், பாதம் இவை அனைத்தும் மிக மிக கவனம் தேவை. பெற்றோர், பெரியோர் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. உங்கள் உடல் நலத்தையும் மிகச் சரியாக பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் மிக முக்கியம். குலதெய்வ வழிபாடு. திருமங்கலம் குடியில் அமைந்துள்ள மங்களாம்பிகை உடனாய பிராணநாதேஸ்வரர் மற்றும் சூரிய நாராயணர் கோவில் சென்று வருவது மிக அற்புதமாகும். அனுமான் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு மேன்மையாகும். பசுவிற்கு உணவு அளிப்பது அற்புதமான யோகத்தை தரும். பொறுத்தாள் பூமி ஆழ்வார் புரியாத உலகத்தை வெல்வார். பன்னிரண்டு ராசிக்கும் பலாபலன்களை பார்த்து விட்டோம். இனி அனைவருக்கும் பொதுவான ஒரு பலனை சொல்கிறேன். பறவைகளுக்கு தண்ணீர் மற்றும் உணவளியுங்கள். காலபைரவருக்கு உணவு அழியுங்கள். இவை அனைத்து ராசிக்காரர்களுக்குமே அபரிவிதமான யோகத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன். அப்படியே காவியா தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வருகிறது.